தென்னிந்தியாவில் தங்களின் முதல் உலகத்தரம் வாய்ந்த உற்பத்தி ஆலையை நிறுவ தமிழ்நாடு அரசுடன் டாபர் நிறுவனம் புரிந்துணர்வு ஒப்பந்தம் மேற்கொண்டிருப்பதாக அண்மை செய்தியை பார்க்கிறோம். இது குறித்தான கூடுதல் விவரங்களை எமது செய்தியாளர் தீபாவிடம் கேட்கலாம். தீபா, கூடுதல் விவரங்கள்.
தென்னிந்தியாவில் முதல் முறையாக டாபர் நிறுவனம் தமிழகத்தின் விழுப்புரம் மாவட்டம் திண்டிவனத்தில் தன்னுடைய தொழிற்சாலையை அமைக்க இருக்கிறது. தமிழகத்தில் இந்த டாபர் நிறுவனம் விழுப்புரம் மாவட்டம் திண்டிவனத்தில் நானூறு கோடி ரூபாய் முதலீடில் தற்போது டாபர் நிறுவனம் தன்னுடைய பொருட்களை அந்த தயாரிப்பதற்கான ஆலையை இந்த விழுப்புரம் மாவட்டம் திண்டிவனத்தில் அமைக்கிறது. இதன் மூலம் பார்த்தீர்கள் என்றால் இருநூற்றி ஐம்பது பேர் மேற்பட்டோருக்கு வேலை வாய்ப்பு கிடைக்கும். குறிப்பாக டெல்டா மாவட்டங்களில் உலக முதலீட்டாளர் மாநாடு ஜனவரி மாதம் நடந்ததை அடுத்து தென் மாவட்டங்களிலும் வட, அதாவது குறிப்பாக விழுப்புரம், தூத்துக்குடி, தஞ்சாவூர் உள்ளிட்ட அந்த டெல்டா மாவட்டங்களில் எல்லாம் தற்போது உலக முன்னணி நிறுவனங்கள் தங்களுடைய தொழிற்சாலைகளை அமைத்து வருகிறது. இந்த அடிப்படையில் தற்போது டெல்டா மாவட்டமான விழுப்புரம் மாவட்டத்திலும் தற்போது திண்டிவனத்தில் டாபர் நிறுவனம் தன்னுடைய தொழிற்சாலையை நானூறு கோடி ரூபாய் அளவில் தற்போது அந்த ஆலையை அமைக்க இருக்கிறது. இதன் மூலம் இருநூற்றி ஐம்பதுக்கும் மேற்பட்டோருக்கு வேலை வாய்ப்பு கிடைக்கும். இதற்கான புரிந்துணர்வு ஒப்பந்தம் தமிழக அரசும் மற்றும் டாபர் நிறுவனம் தற்போது புரிந்துணர்வு ஒப்பந்தம் மேற்கொண்டுள்ளது.
தமிழ்நாட்டில் நானூறு கோடி ரூபாய் முதலீட்டில் டாபர் நிறுவனம் புதிய ஆலையை அமைக்க